தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் இன்று காலை ஆரம்பமாகின. மேல் மாகாண முதலமைச்சர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர், பிரதம நீதியரசர், சபாநாயகர், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரது வருகைக்கு பின்னர் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சுதந்திர தின நிகழ்வு பிரதேசத்திற்கு விஜயம் செய்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா தேசிய கொடியை உயர்த்தி நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். அதன் பின்னர் அரச தலைவர்களுக்கான மரியாதை வேட்டுக்கள் இராணுவத்தினரால் தீர்த்து வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வை தொடர்ந்து ஜனாதிபதி சுதந்திர தின நிகழ்வு உரையை ஆரம்பித்தார். நல்லாட்சி அரசாங்கத்தின் தேசிய வேலை திட்டங்களுக்கு எதிராக நாட்டிற்குள் செயற்படுபவர்களை நாட்டுக்கு எதிராக செயற்படுபவர்களாகவே தாம் பார்ப்பதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். தேசிய அரசாங்கம் இன்று சமாதானம், சகவாழ்வு, நல்லிணக்கம் என்பவற்றுக்கு முக்கியத்துவம் வழங்கி அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி கூறினார். மேலும் வளமான நாடொன்றை கட்டியெழுப்புவதற்கு ஊழல் மோசடிகள் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்றும் அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் நாட்டை கட்டியெழுப்புவதற்காக உண்மையானவர்களாக செயற்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தனது சுதந்திர தின உரையின் போது தெரிவித்தார். ஜனாதிபதியின் உரையை தொடர்ந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் முப்படையினர், போலீசார் ஆகியோரது அணிவகுப்புகள் இடம்பெற்றன. இம்முறை இந்த அணிவகுப்பில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு சிப்பாய்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த அணிவகுப்பை தொடர்ந்து ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பின் அளவை உலகுக்கு வெளிப்படுத்தும் வகையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட்ட அதிசக்தி வாய்ந்த யுத்த உபகரணங்களை தாங்கிய கனகர வாகனங்களின் ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பரஷூட் வீரர்களின் சாகசம் இடம்பெற்றது. இந்த நிகழ்வை அடுத்து தமிழ் மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அறுபத்தி ஒன்பதாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது.